நடக்க போகிற போட்டியில் நம்ம முத்து அண்ட் மீனா இவங்க தான் ஜெயிக்கணும், அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் எபிசோடில் எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, சுருதி தன்னோட டப்பிங் திறமையால் விஜயா மாதிரி பேச போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதோட தான் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஸ்டேஜுக்கு வராங்க. ஸ்டேஜுக்கு வந்தோடனையும் இப்போ நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன் பார்த்தீங்களா, இது என்னோட நார்மல் குரல், நான் வந்து என்னோட மாமியார் மாதிரி பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள மாதிரி ரெண்டு வார்த்தை எடுத்து விட்றாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, இது வந்து என் வீடு, நான் கட்டின வீடு, இந்த வீட்டில் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில டைலாக் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்னோட கணவர் மாதிரி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி மாதிரி ரெண்டு வார்த்தை சும்மா பிச்சு விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ரவி எப்படி பேசுவாரோ அதே மாதிரி அவங்களும் பேசி காமிக்கிறாங்க. அந்த ரெண்டு விஷயம் தான் அவங்க பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க இறங்கி போயிடுறாங்க. உண்மையிலே எல்லாரும் சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கிளாப் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவோட டேன் மீனா வர்றாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கண்ணை மூடிட்டே நான் வந்து 3 முழம் பூ கட்டுவேன் 3 நிமிஷத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்னு எல்லாரும் ஃபீல் பண்ணி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மீனா அதே மாதிரி வர்றாங்க, கண்ணை கட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் பூ கட்ட ஆரம்பிக்கிறாங்க. கெட்டுறாங்க கெட்டுறாங்க கெட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 நிமிஷம் முடியுது. ஒரு 3 முழம் பூ அழகாக கட்டி முடிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் ரொம்ப சர்ப்ரைஸ், வாவ் சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கிளாப் பண்ணுறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஆங்கர் வந்து பாராட்டுறாங்க, சூப்பர் மேடம் சூப்பராக பண்ணீங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு, சரி மீனா நீங்கள் போய் உங்களோட சீட்டில் உட்காருங்க, அடுத்த போட்டி ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த போட்டி என்ன அப்படின்னா, ஒருத்தரை ஒருத்தர் நேருக்கு நேர் அவங்களோட கண்ணை பார்த்து தன் மனசுக்குள்ளே இவங்களை பற்றி என்ன விஷயங்கள் நினச்சிருக்கிறாங்க அப்படின்றத அப்படியே எல்லாரும் முன்னாடி ஸ்டேஜில் சொல்லணும் அப்படின்றது தான் போட்டி. ஃபஸ்ட்டு ரோஹிணி அண்ட் மனோஜ் வராங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து ஒரு சின்ன ரொமான்டிக் அப்படியே கையை பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் கண்ணை பார்த்து பேசுகிறாரு. நீ தான் இந்த உலகத்தில் எனக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட்டு, நீ இல்லை அப்படின்னா நான் ஒரு ஜீரோ, நான் வந்து ஒரு குப்பையில் இருந்தேன், என்னை வந்து நீ இவ்வளோ தூரத்துக்கு கூட்டு வந்திருக்க, எனக்கு என் மேலேயே நம்பிக்கை கிடையாது, இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு இருக்கேன் அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் ரோஹிணி மட்டும்தான். ரோஹிணி இல்லைன்னா நான் ஒன்றுமே கிடையாது, ரோஹிணி வந்து ஜீரோ, என் வாழ்க்கையில் நடந்த எல்லா நல்ல விஷயத்துக்கு பின்னாடி ரோஹிணி தான் இருக்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா நான் எப்பெல்லாம் தோற்று போய் உக்காந்துருக்கனோ அப்போல்லாம் ரோஹிணி எனக்கு ஒரு மருந்தாக ஒரு ஆறுதலாக இருந்தாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் எங்களுக்குள்ளே எந்த ஒரு ஒளிவு மறைவும் கிடையாது. நாங்கள் ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஒரு கண்ணாடியாக நாங்கள் இருக்கிறோம். எங்களை தாண்டி இந்த உலகத்தில் பெஸ்ட் கப்பல் அப்படின்னு சொல்லி யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அடித்து விடுறாரு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு வந்து அப்படியே கண்ணீர் வருது. அடப்பாவிடே, நீ வந்து இப்படி இருக்கிற அதெல்லாம் ஓகே, பட் நான் அப்படி இருக்கனா இல்லையா அப்படின்றது எனக்கு தானடா தெரியும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே எதுவும் நினச்சாங்களா இல்லையோ தெரில. அவங்க பாட்டுக்கு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளை பற்றி இந்த பயவுல இப்படியா நினச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ தான் ரோஹிணி என்னோட சிறந்த அப்படின்னு சொல்லும்போது வாய முடிடுறாங்க. தயவு செஞ்சு போதும் மனோஜ், இதுக்கப்புறம் எதுவும் பேசாத, என்னாலே என்னை தாங்கிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வாயை மூடிடுறாங்க. மூடிட்டு மனோஜ் இந்த உலகத்தில் எனக்கு சிறந்த கிடைச்ச ஒரு பார்ட்னர்னா அது நீ தான் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு உருட்டு உருட்டுறாங்க. உருட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட செக்மெண்ட் வந்து முடியுது. ரெண்டு பேரும் கடைசியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் தான் உலகத்திலே தலை சிறந்த கப்பல், எங்களை தாண்டி யாருமே கிடையாது அப்படின்றத ஆணித்தனமாக அந்த ஸ்டேஜில் சொல்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவி அண்ட் சுருதி அவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. மித்த 3 கப்புள்ஸ் வந்தாங்க. 6 பேர் கலந்துக்கிட்டாங்க போட்டியில். நானும் எங்கடா அந்த 3 பேரை காணும், இவங்க 3 பேர் மட்டும்தான் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
போதும்னு சொல்லி அனுப்பிட்டாங்க போல், அது என்னவோ தெரியலை. ஸோ இப்போ நம்ம ரவி அண்ட் சுருதி வராங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சூப்பராக பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு கிடைச்ச நீ பெரிய ஹிட்டு, நீ சூப்பர் அப்படின்ற மாதிரி ரவியும் அதே விஷயத்த சொல்கிறாரு, சுருதியும் அதே விஷயத்த சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நார்மலாக எப்பயும் போல் பேசிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் எப்படி வந்து ஜாலியாக பேசுவாங்களோ அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது ரவி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் 3 பிள்ளைங்க, அதே மாதிரி எங்களுக்கு ஒரு 3 பிள்ளைங்க பிறக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னோனையும் சுருன்னு வந்து நம்ம சுருதிக்கு சூடு மண்டையில் ஏறி சுருதி வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க. டப்பாவி டேய், நான் ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கே வலி தாங்க முடியாமல் இருக்கேன், இவருக்கு வந்து 3 குழந்தை கேட்குதாம்ல, 3 குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்ன பேசுகிற ரவி, இப்படிலாம் பேசாத, இது வந்து நம்ம ரெண்டு பேரும் பேசி டிஸ்கஷன் எடுக்க வேண்டிய ஒரு முடிவு, ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் நீ வந்து அதை வந்து இவங்க எல்லாருக்கும் முன்னாடி கொண்டு வந்து கொடுத்து ஒரு ஹோப் ஏற்படுத்தாத, இது தப்பு, இது நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணி நம்ம பர்சனல் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டேஜில் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து நாங்கள் சண்டைலாம் போடலை, ஜஸ்ட் எங்களுக்குள்ளே நடந்த ஒரு ஆரோக்கியமான வாக்குவாதம் தான், இதே மாதிரி எங்களுக்குள்ளே நிறையா நடக்கும், நாங்கள் அப்படி தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து மீனா அவங்க ரெண்டு பேர்த்த கூப்பிட்றாங்க. அவங்க ரெண்டு பேர்த்த கூப்பிட்டாலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டைமே அவங்களுக்கே முடிஞ்சிடும் போல், அந்த அளவுக்கு பேசுகிறாங்க. ஆரம்பத்துலேருந்து மீனா சொல்கிறாங்க, இவர் ஒரு ரவுடி, நான் இவரை முதல் தடவையாக பார்க்கும்போது ஒருத்தரை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தார், அதுக்கப்புறம் எதிர்பாராத விதமாக என்னோட கல்யாணத்தில் இவர் தான் எனக்கு மாப்பிள்ளை அப்படின்னு தெரியாது, இவர் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து வச்சாங்க. அப்போவே நான் நினச்சிட்டேன் நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அதுதான் கிடையாது, என் வாழ்க்கை அங்கே தான் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது எனக்கு இப்போ தான் புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு பக்கம் பக்கமாக உருட்டு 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 உருட்டுன்னு உருட்டுறாங்க. முத்துவும் அதை கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காரு. சென்டிமெண்ட் அப்படியே ரெண்டு பேருக்குள்ள சென்டிமெண்ட் பார்க்கணுமே, அப்படி பார்க்கறதுக்கே நமக்கே புல்லரிக்கும் போல் அந்த அளவுக்கு இருந்தது. ஆனால் மீனா சொல்கிறதுலாம் உருட்டுலாம் வராதுங்க. ஏன்னா மீனா வந்து உண்மையை தான் சொல்கிறாங்க, நம்ம ரோஹிணி மாதிரிலாம் கிடையாது மீனா. ஸோ மீனா வந்து உண்மையை தான் சொல்கிறாங்க. மீனா அப்படி சொல்ல சொல்ல அப்படியே முத்து கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து பேசுகிறாரு. முத்து பேச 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 மீனாவுக்கு அப்படியே கண்ணீர் தழும்ப ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ நம்மளை பற்றி இவ்வளோ பெரிய விஷயம் நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஃபீல் பண்ணி ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா அவங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த இடத்துல பொதுவான விஷயங்கள் என்னெல்லாம் சொல்லலாமோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட் வரைக்கும் இவங்க தான் பேசுனாங்க. முழுசாக எல்லாத்தையும் பேசி முடிச்சிடுறாங்க. ஸோ இந்த செக்மெண்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இனி அடுத்து வந்து கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன் அப்படின்னு மனோஜ் வந்து முத்து அவ்வளோதான் காலி. இதுக்கு இடையில அப்பப்போ மனோஜ் வந்து முத்துவை பாரு, முத்துவை பாரு, முத்துவை பாரு, மீனா பாரு, இவங்க ரெண்டு பேரும் ஏன் வந்தாங்க, இவங்கெல்லாம் ஏன் அந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க, இந்த விஷயத்தை தாங்க அடிக்க ஒரு ஆட்டி இடையில இடையில இந்த விஷயம் மட்டும்தான் ரோஹிணி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. ரோஹிணியும் பல தடவை சொல்லாங்க, டே அமைதியாடுறா, முதல்ல போட்டி முடியட்டுண்டா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் எதையுமே மனோஜ் கேட்கல. மனோஜ் அவர் வாய்க்கு வந்தபடி இங்கே பாரு இவங்கெல்லாம் ஏன் கலந்துக்கிறாங்க, இவங்க தோக்க தான் போகிறாங்க, நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி அவர் பாட்டுக்கு புலம்பிக்கிட்டு இருக்காரு. ஆனால் நீ பாட்டுக்கு புலம்பிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு அதை கண்டுக்கிட கூட இல்லை. முத்து அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன் வருது. அதில் ஃபஸ்ட்டு ரவிட்டையும் சுருதிட்டையும் ஒரு கேள்வி கேட்குறாங்க. உங்கள் கணவர் எவ்வளோ சம்பளம் வாங்குவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, இல்லை உங்கள் மனைவி எவ்வளோ சம்பளம் வாங்குவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்க, அதற்கு சுருதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னோட செலவுக்காக நான் சம்பாதிக்கிறேன், அவரோட செலவுக்காக அவன் சம்பாதிக்கிறான், என் சம்பளம் என்ன அப்படின்றது அவனுக்கு தெரியாது, அவன் சம்பளம் என்னன்றது எனக்கு தெரியாது, வீட்டுக்கு செலவுக்குன்னு கொடுக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு நாங்கள் ஒரு ஷேராக போட்டு தான் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல ஜட்ஜு கொஞ்சம் அப்செட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதாவது பரவாயில்லைங்க, அடுத்த ட்ராக் மனோஜ் பண்ண வேலை இருக்குதே, எப்பா சரியான சம்பவம்னு சொல்லலாம். மனோஜ் கிட்ட அதே கொஸ்டின் கேட்குறாங்க. மனோஜ் சொல்லுங்கள், உங்களோட மனைவி எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்க. ஆனால் இவர் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா, உங்களோட சேலரி எவ்வளோன்னு கேட்குறாங்க அப்படின்றத தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு அடிச்சு விட்றாரு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் சரியான கேள்வி கிடையாது. சேலரின்றது ஒருத்தரோட பர்சனலாக இங்கே வந்து பப்ளிக்காக கேட்குறது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நீங்கள் வேறு கொஸ்டின் கேளுங்க அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்கிறாங்க. அப்படிலாம் வேறு கொஸ்டின்லாம் உங்களுக்காகலாம் கேட்க முடியாது, நாங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இருந்தால் இருக்குன்னு சொல்லுங்கள், இல்லைனா இல்லைன்னு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்ல, அதற்கு மனோஜ் இருந்துக்கிட்டு இல்லைங்க பதில் இருக்குது, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் 1000 2000 தான் சம்பாதிக்கிறேன், ஆனால் கூடிய சீக்கிரமே லேக்ஸ் அண்ட் கோர்ஸில் சம்பாதிப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணிட்ட கேட்குறாங்க, நான் ஒரு 25,000 கிட்ட எனக்கு மட்டும் செலவுக்கு எடுத்துக்குவேன், மிச்ச பணத்தை வந்து நான் கொடுத்துருவேன் அப்படின்னு பேசிக்கிட்டே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கணும் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணுறவங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஒரு நிமிஷம் ஸ்டேஜே வந்து அமைதியாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். பிளாக்மெயில் பண்ணுறவங்களுக்கா என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு மனோஜே உருன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ரோஹிணி நீ என்ன சொல்கிற, பிளாக்மெயில் பண்ணுறவங்களா எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லைங்க இந்த எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணுவாங்களே, ரோட்டில் போகும்போது பிச்சை எடுப்பாங்க இல்லையா, அவங்க வந்து எமோஷ்னலாக கேட்கும்போது அதை நம்ம கொடுக்க தானே செய்யணும், அதுக்காக தான் நான் அதை பிளாக்மெயில்னு சொன்னேன், என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பிளாக்மெயில் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அப்போதைக்கு அவங்க தப்பிக்கிறாங்க. ஏன்னா வேறு வழி கிடையாது அப்படின்றதுனால அப்போதைக்கு அவங்க தப்பிச்சிட்டாங்க. சரி, அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா நம்ம முத்து மீனா அவங்க கிட்ட வருது. முத்து மீனா கிட்ட கேட்கும்போது நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்றது உங்கள் கணவருக்கு தெரியுமா அப்படின்னு மீனா கிட்ட கேட்கும்போது, மீனா மயக்கு கொடு, அவள் என்ன சம்பாதிக்கிறான்றது ஏன்ட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன், மீனா எவ்வளோ சம்பாதிக்கிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பட்ஜெட் போடுறா இருப்பாருங்க, ஒரு பெரிய லாங் பட்ஜெட், இதுக்கு வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறா, இதுக்கு இவ்வளோ சம்பாதிக்கிறா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு, அது போக அன்னைக்கு சாமி தரிசனம் ஏதாவது சிறப்பு ஃபங்க்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கூட ஒரு 2000 3000 வரும், அதை நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மீனா என்ன பண்ணுறாங்களோ அது அப்படியே அப்டேட்டாக அடித்து நொறுக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஜட்ஜே மிரண்டு போயிட்டாங்கன்னா பாருங்களேன், இவர் கொடுத்த விளக்கம் அவ்வளோ கிளியராக இருந்தது. சரி, இவர் தான் இப்படி பேசுகிறாரு, மீனாக்கு வந்து இந்த விஷயம்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, மீனா உங்கள் கணவர் எவ்வளோ சம்பளம் வாங்கலாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் ஒரு பட்ஜெட்டை போடுறாங்க, அதுக்கு இவ்வளவு இதுக்கு இவ்வளவு டியூ இவ்வளோ கட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஜட்ஜே மண்டை காஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டு பேரும் ஒரு வழியாக பேசி முடிச்சிட்டாங்க. அவ்வளோ தூரத்துக்கு அவ்வளோ டீட்டெயில்ஸாக இவங்க இவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்றத ரெண்டு பேரும் ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்காங்கங்க. அவ்வளோ விஷயத்தை அங்கே போட்டு உடைக்கும் போதே ஜட்ஜே ரொம்பவே ஒரு ஆச்சரியப்பட்டார். ரெண்டு பேரும் என்னடா இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மெய் மறந்து அவங்க பேசுறது கேட்டுக்கிட்டு இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு உட்காரும்போது யாருமே கிளாப் பண்ணலை, எல்லாருக்குமே ஆச்சரியம், என்னடா இது இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்த உடனேயும் யாருமே ஒரு ஆள் கூட கை தட்டலைங்க. ஏன்னா எப்படி வந்து ஆரம்பத்தில் யாருமே கை தட்டலையோ அதே மாதிரி இப்பயும் யாருமே கை தட்டலை. அப்போது இங்கே தான் மனோஜோட வேலையை காமிக்கிறார். மனோஜ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பாத்தியா ஒரு வய கை தட்டலை அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஒரே ஒரு சத்தம் மட்டும் கிளாப் கேட்குது. ஒருத்தர் மட்டும் கை தட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எந்திரிச்சு கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம, இந்த மாதிரி ஒரு கப்பிள்ஸை நாங்கள் பார்த்ததே கிடையாதுங்க. எப்படிங்க இது உங்களால் மட்டும்தான் இது முடியும், எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ரெண்டு பேர் தான் பெஸ்ட்டு கப்பிள்ஸ் அப்படின்ற மாதிரி வந்தவங்க எல்லாருமே சொல்கிற அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை பார்த்து விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்கு நடக்கும் நல்லாவே தெரியும், இப்படி தான் நடக்க போகுது அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சாலும் அது எப்படி நடக்கும் அப்படின்றது பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. ஏன்னா புதுசாக இதை வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. சில விஷயங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்த சீரியல் பார்த்த விஷயங்களாக இருந்தாலும் கடைசியாக பண்ண விஷயங்கள் எல்லாமே நம்ம முத்து பேசுகிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு ரொம்பவே புதுசாக தான் இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாகவே இருந்தது. மீனாவும் அதே மாதிரி தான் அவங்களுக்கு கொடுத்த விஷயங்களை எல்லாமே சூப்பராக பேசுனாங்க. எல்லாருமே பெர்ஃபெக்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது அடுத்த எபிசோட் என்ன நடக்கும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எது எப்படி அங்கே நடக்க போகிற போட்டியில் ஜெயிக்க போகிறது யார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. முத்து அண்ட் மீனா தான். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.